அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். இந்த தமிழ் இனத்துக்கு யாராவது துரோகம் செய்ய வரீங்களா அப்படின்னு கேட்டா அந்த வரிசையில மொத ஆளா வந்து நிக்கிறது நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் தான்.
இதோ வந்துட்டேன்.
ஆனா அதுல ஒரு கொடுமை என்ன தெரியுமா? அவரு துரோகம் செய்யறாரு அப்படின்னு நம்ம யாருக்குமே தெரியாது. இல்லைன்னா அதை தெரியாம பாத்துக்குவாரு அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள்.
அதான் வர்கீஸ்.
இப்ப கூட பாருங்க, ஒரு பெரிய துரோகத்தை செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு. துரோகம் மட்டும் கிடையாதுங்க, ஒட்டு மொத்த தமிழ் இனத்தையே காட்டி கொடுத்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திட்டு வந்திருக்கிறாரு. என்னப்பா செஞ்சாரு அப்படின்னு கேக்குறீங்களா? காவேரியில தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட தரமாட்டேன் அப்படின்னு சொன்ன கர்நாடக முதலமைச்சரான சித்தராமையாவையும் துணை முதலமைச்சரான DK சிவகுமாரையும் நேர்ல போய் பார்த்துட்டு பொன்னாடை போத்தி கை குலுக்கி கட்டி பிடிச்சி ஈன்னு சிரிச்சிட்டு வந்திருக்கிறாரு நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள்.
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
அத்தோட நிக்கலைங்க, கர்நாடகா விசிகாவோட சேர்ந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு. அதுல சொன்னாரு பாருங்க ஒரு கருத்து. பத்திரிகையாளர் அவர்கிட்ட ஒரு கேள்வியை கேட்டாங்க, ஏங்க நீங்க தமிழ்நாட்டுல இருக்கும்போது காவேரியில தண்ணி கேட்டு போராடுறீங்க, ஆனா அதே நேரத்துல இங்க இருக்கிற உங்களுடைய கர்நாடகா விசிகா என்னடா அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரக்கூடாது அப்படின்னு போராடுறாங்க, இது முரண்பாடா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாங்க. அதுக்கு அண்ணன் ஒரு பதில் சொன்னாரு பாருங்க, அதெல்லாம் அப்படி பார்க்க கூடாதுங்க, அந்தந்த மாநில நலனுக்கு எது தேவையோ அதுக்கு ஏத்த மாதிரி நாங்க முடிவெடுப்போம், இதுல முரண்பாடெல்லாம் கிடையாது அப்படின்னு ஒரு உருட்டை உருட்டினாரு.
தமிழ்நாட்டு தேவையை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் தண்ணீர் தர வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைப்பதைப் போல கர்நாடக நலன்களை கருத்தில் கொண்டுதான் கர்நாடக vck முடிவு செய்ய முடியும். அந்த மாநிலத்தினுடைய நலன்களை கருத்தில் கொண்டு அவர்கள் முடிவெடுப்பாங்க. அதுதாங்க விடுதலை சிறுத்தைகளும் அந்த மாதிரி அந்த மக்களுடைய நலன்களை கருத்தில் கொண்டு முடிவெடுப்பாங்க. அது முரண்பாடா இருந்தால் கூட அது பிரச்சனை அல்ல.
என் நெத்திய நல்லா பாருங்க, இதுல கேனப்பைய அப்படின்னு எழுதியிருக்கா?
இல்ல.
அப்ப நான் என்ன இழிச்ச வாயனாடா? இழிச்ச வாயனா?
அதாவது அண்ணன் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல இருக்கும்போது காவேரியில தண்ணி கேட்டு போராடுறது தமிழ்நாட்டோட நலனுக்காக, அதே மாதிரி கர்நாடகாவுக்கு போயிட்டா காவேரியில தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரக்கூடாது அப்படின்னு போராடுறது கர்நாடகாவோட நலனுக்காக. ஆக மொத்தம் இங்க ஒரு குத்து, இங்க ஒரு குத்து, தென்னை மரத்துல ஒரு குத்து, ஏணி சின்னத்துல ஒரு குத்து, கடைசியில தமிழ்நாட்டுக்கு தண்ணியே வரப்போறது கிடையாது.
இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும். ஏன்னா இவன் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர்னு இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா? ஆமா.
இப்படி ஒரு ஜோக்கரை எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்களா? ஒண்ணு இப்படி நிக்கணும், இல்லைன்னா அப்படி நிக்கணும், ரெண்டுத்துக்கும் இல்லாம நட்டமா நடுவுல நின்னுதான் பேசுவேன் அப்படிங்கிறதுக்கு பேரு அரசியலா? பச்சோந்தித்தனம்.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த தமிழ் இனத்திற்கு எவ்வளவு பெரிய துரோகம் செஞ்சாலும் அதெல்லாம் மிகப்பெரிய இன துரோகம் அப்படின்னு இந்த தமிழ் மக்களுக்கு தெரியவே தெரியாது. இல்லைன்னா அண்ணன் தொல் திருமாவளவன் அதை துரோகம் அப்படின்னு தெரியாம பாத்துக்குவாரு. இப்ப கூட பாருங்க, நாம கோவப்பட்டு ஏன்னா அங்க போனீங்க, அவங்கள எதுக்கு பார்த்தீங்க, ஏன் பிரஸ் மீட்ல அப்படி ஒரு கருத்தை சொன்னீங்க அப்படின்னு கோபப்பட்டு அவரை பார்த்து ஒரு கேள்வியை கேட்டா அதுக்கு ஒரு பதில தயாரா வச்சிருப்பாரு. நான் சனாதனத்தை வீழ்த்த போனேன், பாஜகவை தோற்கடிக்க போனேன், அதுக்காக தான் அங்க இருக்கிற காங்கிரஸ் கட்சிக்கு என்னுடைய ஆதரவை தருவதற்காக சென்று வந்தேன் அப்படின்னு. எப்படி அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் கர்நாடகாவுக்கு போய் அங்க இருக்கிற காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு தந்த உடனே அங்க இருக்கிற எல்லா நாடாளுமன்ற தொகுதிகள்லையும் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றுடும். அப்படிதானே?
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்
உங்களுடைய ஆதரவு இல்லாம இங்க எல்லாம் அப்படியே நிக்குது அப்படின்னு உங்ககிட்ட யாரு சொன்னா, நீங்க வந்து ஆதரவு தந்தாதான் நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு உங்ககிட்ட யாரு கேட்டா? ஏன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட தரமாட்டேன் அப்படின்னு சொல்ற சித்தராமையாவையும் டி.கே. சிவகுமாரையும் நேர்ல போய் சந்திச்சு பொன்னாடை போர்த்தி கையை குலுக்கி கட்டி பிடிச்சி ஈன்னு சிரிக்கிறீங்களே, அங்க இருக்கிற கன்னடன் எல்லாம் தமிழனை பார்த்து என்ன நினைப்பான்? ச்சே, இவனுங்களுக்கு எல்லாம் சூடு சொரணை வெக்கம் மானம் ரோசம் எதுவுமே இல்லை போல, நாங்க காவேரியில தண்ணியெல்லாம் தரமாட்டோம், வேணும்னா எங்க எச்சிய தரோம் குடிங்க அப்படின்னு இவனுங்களை அசிங்கப்படுத்தினா கூட நமக்கு ஆதரவு தரோம் அப்படின்னு வந்து நிக்கிறானுங்களேன்னு கேவலமா நினைக்க மாட்டான். இப்படியெல்லாம் தமிழ் இனத்தை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திட்டு வந்தாலும் உங்களை எழுச்சி தமிழர் அப்படின்னு நாங்க எல்லாரும் ஏத்துக்கணும், அப்படிதானே?
டேய், என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா?
சரிண்ண, இதெல்லாம் விடுவோம். சனாதனத்தை ஒழிக்க போறேன் அப்படின்னு சொல்றீங்கல்ல, யாரை வச்சு? காங்கிரஸ் கட்சி வச்சா? அண்ணே, உங்ககிட்ட ஒரு கோரிக்கை, ஒரே ஒரு முறை ராகுல் காந்தியவோ சித்தராமையாவையோ இல்லனா டி.கே. சிவகுமாரையோ பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி இல்லனா அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவரான மல்லிகார்ஜுன கார்கேவையோ ஒரே ஒரு முறை சொல்ல சொல்லுங்க, நாங்க வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் சனாதனத்தை முற்றும் முழுதாக ஒழிப்போம் அப்படின்னு ஒரு முறை சொல்ல சொல்லுங்க, போதும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
சொல்லுவாங்களா? வாய்ப்பே இல்லை, வாயே திறக்க மாட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெலுங்கானா காங்கிரஸ் கட்சியின் முதல்வரான ரேவந்த் ரெட்டி சொல்றாரு, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனத்தை பற்றி பேசிய பேச்சிற்காக கட்டாயம் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு. ஏன்னா இதையே ஏன் தமிழ்நாட்டுல தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி சொல்லல? சொல்லி இருந்தாரு அப்படின்னு வைங்க, கூட்டணியில இருக்கிற திமுகவே காங்கிரஸ் கட்சிக்கு பெரிய ஆப்பா சீவி வச்சிருப்பான். இப்படி நேரத்துக்கு ஏத்த மாதிரி, இடத்துக்கு ஏத்த மாதிரி, மாநிலத்துக்கு ஏத்த மாதிரி மாத்தி மாத்தி கொள்கைகளை பேசுகின்ற காங்கிரஸ் கட்சியை வச்சுக்கிட்டு தான் நீங்க சனாதனத்தை ஒழிக்க போறீங்களா?
என்னடா புத்தலாட்டம் அது?
இதுக்கும் ஏதாவது ஒரு பதில தயாரா வச்சிருப்பீங்களே. எதுக்கெடுத்தாலும் ஒரு சமாதானம், எதுக்கெடுத்தாலும் ஒரு சாக்கு போக்கு, சந்தர்ப்பவாதம், போலித்தனம் அப்படின்னு ஏன்னா இவ்வளோ கேவலமா அரசியல் பண்றீங்க? ஆனா நம்ம இனத்தையே கொன்னு ஒழிச்சான் சிங்களவனான ராஜபக்சே. அவங்கிட்ட போய் வரிசையில நின்று கையை கொடுத்து குலுக்கி சிரிச்சிட்டு வந்தீங்க. அன்னைக்கு கோபப்பட்டு ஏன்னா இப்படி ஒரு துரோகத்தை செஞ்சீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்ட போது என்ன சமாதானம் சொன்னீங்க? இதே மாதிரி தான் ஒரு சப்பக்கட்டு கட்டினீங்க. நான் ஒன்றும் போய் அவங்ககிட்ட கையை கொடுக்கலையே, நான் அப்படி ஒரு ஓரமா நின்றுக்கிட்டு இருந்தேன், அவன் தான் என்னை தேடி வந்து என் கையை பிடிச்சி குலுக்கி சிரிச்சிட்டு போனான் அப்படின்னு பச்சையா ஒரு பொய்யை சொன்னீங்க. அது உண்மையா?
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
அத்தோட விட்டீங்களா? நீங்க எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு கேட்டு உங்களையும் நம்முடைய ஆதி தமிழ் சொந்தங்களையும் அசிங்கப்படுத்தின கலைஞருக்கும் அவருடைய மகனான ஸ்டாலினுக்கும் அவங்களோட கட்சியான திமுகவிற்கும் தான் கடைசி வரைக்கும் உண்மையா இருக்கிறீங்களே தவிர உங்களையே நம்பி நிக்கிற இத்தனை கோடி தமிழ் சொந்தங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்திருக்கிறீங்களா? சொல்லுங்க. உங்களை நம்பி நிக்கிற சமூக மக்களோட தலைக்கணக்கை காட்டி 2 எம்பி சீட்டு வாங்கிட்டு, அதுவும் தனி தொகுதியில வாங்கிட்டு, நீங்களும் ரவிக்குமாரும் மட்டும் போட்டி போட்டு ஜெயிச்சு எம்பி ஆனா போதும், அதுக்கு மேல நமக்கு என்ன வேணும் அப்படின்னு காலம் பூரா இந்த திராவிடனுங்க இந்த திமுக காரணங்களுக்கு அடிமை சேவகம் செய்யறீங்களே, இதுக்கு பேரு இன துரோகமா இல்லையா?
இன துரோகி, என்ன இரும்பு இதயமடா உனக்கு.
சரின்னு ஆனது ஆயிப்போச்சு, போனது போயிட்டீங்க. எப்படியாவது பேசி காவேரியில தண்ணிய வாங்கிட்டு வந்துருங்க. ஏங்க நாங்க உங்களுக்கு ஆதரவு தரோம்ல, நீங்க எங்களுக்கு காவேரியில எங்களுக்கு உரிய பங்கை தாங்க அப்படின்னு கேளுங்க. கேட்டு பாருங்க. என்ன தெரியுமா சொல்லுவான்? தம்பி உங்களோட ஆதரவும் தேவையில்லை, ஒரு மண்ணும் தேவையில்லை, அப்படியே திரும்பி வந்த வழியை பார்த்து போயிடுங்க அப்படின்னு அவன் சொந்த செலவுல உங்களுக்கு ரிட்டர்ன் டிக்கெட் போட்டு அனுப்பி வச்சிருவான்.
ஏன்னா கன்னடன் அவனோட இனத்துக்கு எந்த அளவுக்கு உண்மையா இருக்கான், நீங்க ஏன்னா இந்த தமிழ் இனத்துக்கு கொஞ்சம் கூட உண்மையா இருக்கவே மாட்டேங்கிறீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
அது சரி, உங்களுக்கு தான் தமிழ் அப்படிங்கிற இன அடையாளமே தேவையில்லையே, உங்களுக்கு தேவையெல்லாம் ஜனநாயகம் தானே. வாய் கூசாம சொன்னவர் தானே நீங்க. நம்முடைய அடையாளம் என்பது தமிழ் இனமோ தமிழ் மொழியோ இல்லை, நம்முடைய அடையாளம் என்பது ஜனநாயகம் தான் அப்படின்னு பேசினவர் தானே நீங்க.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
ஏன்னா உலகத்துல எங்கேயாச்சும் ஜனநாயக இனம் அப்படின்னு ஒரு தேசிய இனம் இருக்கா? ஜனநாயகம் என்பது ஒரு அரசியல் வழிமுறை. சர்வாதிகாரம், மன்னராட்சி அப்படிங்கிற மாதிரி ஜனநாயகம் என்பது ஒரு அரசியல் வழிமுறை. அது எப்படி ஒரு இனத்திற்கான அடையாளமா இருக்க முடியும்? இப்ப நீங்க அகில இந்திய தலைவரா ஆகணும் அப்படிங்கிறதுக்காக உங்களோட தமிழ் இன அடையாளத்தை விட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் ஒரு நியாயம் இருக்கு. ஆனா ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையும் அவங்களுடைய இன அடையாளத்தை விட்டு கொடுங்க, ஜனநாயகம் தான் நம்முடைய அடையாளம் அப்படின்னு பேசுறீங்களே, அதுல ஏதாவது நியாயம் இருக்கா?
You give man, why me?
ஒரு காலத்துல மாபெரும் அரசியல் போராளியா பார்க்கப்பட்ட நீங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் கோமாளியா பார்க்கப்படும் நிலைக்கு தள்ளப்பட்டுட்டீங்க. உங்களை நம்பி நிற்கிற மக்களுக்கும் சரி, உங்களுடைய தொண்டர்களுக்கும் சரி, ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கும் சரி, நீங்க செஞ்சிருக்கிறது மாபெரும் துரோகம். தயவு செஞ்சு இதன் பிறகாவது திருந்துங்க, இல்லைன்னா திருத்தப்படுவீங்க. விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.